ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்தினுடைய எல்கை கம்ப்ளீட், அதாவது பார்டர் தான். ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா. இந்த இடத்துல ஒரு ஆக்சுவலி அதில் ஒரு 100-110 ஏக்கர் இருக்குது அதில். ஆனால் 80 ஏக்கர் நமக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம எடுக்கக்கூடிய அளவில் கிளியராக இருக்குது. மீதியான அந்த இடம் இருக்குது பாருங்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு 20, ஒரு 15, ஒரு 25 அப்படின்னு 3 பிட்டாயிட்டு இருக்குது. ஆனால் அந்த கம்பெனியில் இந்த 80 ஏக்கர் மட்டும் நாம் வந்து நமக்கு வாங்கி தரலாம்னு உள்ள லெவலில் பேசியிருக்கிறோம். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வாங்கி தரோம், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு. 80 ஏக்கர் சுத்தமாக சுமாராக 1 கிலோமீட்டர் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ், ரோட்டோட வலது பக்கம் இருக்கக்கூடிய இடம். அந்த முள் கருவ மரமாக இருக்குது. அதை வெட்டும்போது இதனுடைய பார்வையே வேற லெவலில் இருக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தவிர முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக விவசாயம் தான் பண்ணுவாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 110-20 ஏக்கர் வருது. ஆனால் இந்த 80 ஏக்கர் மட்டும் வேணும் அப்படின்னா மீதியான இடத்த வந்து வேறு லோக்கல் ஆளுங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம், அதனால் உங்களுக்கு 80 வேணால் நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது விரும்பி 80 ஏக்கர் வேணும்னு வந்தால் நாம் இதை பேசலாம். ஒரு ஏக்கருக்கு 5 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 5000 ரூபாய். ஒரே கம்பெனி லேண்டு தான், ஒரே ஒரு கையெழுத்து தான். EBSS பார்த்தீங்கன்னா பந்தல்குடி 7வது கிலோமீட்டரில் இருக்குது. 110/33 KB. அந்த மாதிரி உங்களுக்கு இது வேணும், அதாவது எஸ்எஸ் வேணும், சோலார் மேட்ருக்கு வேண்டி அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் இவ்வளவு குறைவான லேண்டேட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்டில் வந்து வராது நாட்கள் ஆக ஆக. ஏன்னா இது ஸ்டேட் ஹைவே, அதாவது மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக 4வது கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. புதூர் அப்படிம்பாங்க மெயினில், அதாவது உங்களுக்கு இது மாநில நெடுஞ்சாலை ஹைவேஸ் ஆகும். இந்த ஹைவேஸில் வந்து புதூர் அப்படிங்கிற இடம் இருக்குது. புதூர்ல இருந்து அடுத்தது வந்து சோலார்பட்டி, அந்த இடத்துல தான் கம்பத்துப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. கம்பத்துப்பட்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து 4வது கிலோமீட்டரில் இருக்குது. ஆனால் விருதுநகர் மாவட்டத்தினுடைய பார்டர், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பார்டராட்டு அமைஞ்சிருக்கு. டவர் லைன் எதுவுமே உள்ள இல்லை. இடம் சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இந்த மாதிரி 80 ஏக்கர்லாம் இந்த ரேட்டுக்கு வந்து வராது. ஏக்கர்ஸ் குறைய குறைய விலை அதிகமாகும். ஆனால் இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நியாயமாக வந்துருக்குது. ஆக்சுவலி இந்த property கூட வந்து வேறு ஒரு property யும் சேர்ந்து இருக்குது. அவங்க ஒன்றா தான் கொடுப்பேன்னு கேட்குறாங்க. ஆனால் இதை விரும்பி யாராவது வந்தால் நாம் வந்து பேசலாம், கேட்கலாம் அவங்கக்கிட்ட. இந்த 80 மட்டும் தருவீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா அவங்களுடைய டோட்டல் property வந்து எல்லாமாக இந்த இடத்துல ஒரு 110, இன்னொரு 500, அப்படி ஒரு 3-4 இடத்துல இருக்குது. அவங்க ஒன்றா தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு காமிச்சவங்க நீங்கள் பார்ட்டி ஒன்றா பாருங்கள், நம்ம வந்து பேசலாம்னு சொன்னதுனால நம்ம வந்து இதை நான் சொல்கிறேன். 80 வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், நம்ம மேற்கொண்டுள்ள காரியத்தை அவங்ககிட்ட பேசி இது பண்ணலாம். இப்போ அந்த வில்லேஜ்லேருந்து வெளியே வரோம், ஸ்டேட் ஹைவேக்கு வரோம், டபுள் ரோடு. இதான் வந்து main road, state highway. So உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். வெளியில் வந்து ஏதாவது ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Okay, thank you.